வாலி மோகன்தாஸ் இயக்கத்தில் மெட்ராஸ்காரன் ஜனவரி பத்து பொங்கல், அதுவும் ஃபஸ்ட்டு படமாக பார்த்தோம். பொங்கல் ரிலீஸ் படம்னாவே ஒரு பயங்கரமான ஒரு திருவிழா கொண்டாட்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்குன்னு தான் இந்த படம் பார்த்தோம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்காரன் நடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷான் நிகம். அவர் ஏற்கனவே ஆர்டிஎக்ஸ் படத்தில் வந்து மலையாளத்தில் ஃபேமஸான நடிகர். இது ஃபஸ்ட்டு டைமு நம்ம தமிழில் அறிமுகமாயிருக்காரு. உண்மையிலேயே வந்து மனசை வந்து மெட்ராஸ்காரன் ட்ரெய்லர்லாம் பார்த்தோன்னே ரொம்ப சூப்பராக இருந்தது. படம் என்னடா வேறு வேறு லெவல் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இருக்குது, இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் நாங்களும் அவளோட போய் படம் பார்த்தோம். வாலி மோகன்தாஸ் ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்காரு. சரி, அவரு மேலே ஒரு நம்பிக்கை இருந்து சரி ஓகே இந்த படம் வந்து ஒரு இளைஞர்கள் கூட்டம், ஓகே ஒரு யங் டீம் பண்ணியிருக்காங்க, அதனால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசையோடு போய் படம் பார்த்தோம். படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. மெட்ராஸ்காரன் மெட்ராஸ்லேருந்து ஒரு கிராமத்தில் பிறந்த, புதுக்கோட்டை பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்த நம்ம ஷான் நிகம் அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, ஒரு மெட்ராஸில் போயிட்டு நல்லா சம்பாரிச்சு அங்கேயே ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணத்தை வந்து நான் ஊரில் பண்ணணும், எங்கள் அப்பா அம்மா வந்து கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்க, சின்ன வயசுலேருந்து நான் கஷ்டப்பட்டு வளர்ந்தவன், அதனால் வந்து நான் வந்து ஊரில் ஒரு கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணி என் சொந்த அத்தை மாமா மச்சாவோட சந்தோஷமாக இந்த குதூகலமாக இந்த கல்யாணம் ஜாம் ஜாம்னு நான் நடத்தி காட்டணும்னு சொல்லி பொண்ணையும் ஊர்லேருந்து வர வச்சிடறாரு. லவ் பண்ண பொண்ணு, அவங்க அப்பா தங்கச்சி, இவரும் வந்து அத்தைங்களோட ஒரு மூணு அத்தைங்க, அப்புறம் மாமா கருணாசு, அப்பா பாண்டியராஜன், அப்புறம் அம்மா வந்து இவங்க எல்லாருமே கதகலமாக ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை பானையில் வந்து நம்ம கையை விட்ட மாதிரி கல கலகலன்னு அந்த பக்கம் அத்தை பேசுறது, இந்த பக்கம் கருணாஸ் மாமா பேசுறது, அந்த பக்கம் அம்மா பேசுறது, அந்த பக்கம் அப்பா பே பாண்டியராஜன் பேசுறது, அப்புறம் ஒரு பக்கம் இவர் பேசுறது, இன்னொரு பக்கம் பொண்ணு வீட்டில் பேசுறது அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வேர்க்கடலை பானையில் கையை விட்ட கல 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 நாடு இல்லை, அந்த மாதிரி ஒரே இறைச்சலோட படம் ஆரம்பிக்கும். ஆரம்பிச்சோன்னா ஓகே எல்லாம் பொண்ணு பார்த்துட்டு ஒரு கல்யாணம் நடக்கும் போதுன்னு ஒரு ஆவலாக இருந்தப்போ அங்கே தான் ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் பண்ணுறாரு. ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா கலையரசன் கலையரசன் ஒய்ஃப் மேலே கார் ஏற்றுறாரு. அங்கே கலையரசன் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் பெரிய டானு, அவன் மச்சான் கிச்சான் எல்லாருமே பெரிய டானு. அந்த டானு மேலே கை வச்சா என்ன ஆகும், என் குழந்தை ஏற்றுன்னு சொல்லி பிடிச்சி க வைக்கிறாங்க. அங்கே ஆரம்பிக்குது கலையரசனுக்கு இவருக்குள்ள ஒரு சண்டை. இந்த கலையரசன் அந்த மனைவி யார், நம்ம ஐஸ்வர்யா தத்தா, அந்த குழந்தை ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இவர் மேலே கார் ஏற்றிடுவாருன்னா அவங்க ஃபஸ்ட்டு பிடிச்சிருவாங்க. அந்த ப்ரெக்னென்ட் மேலே கார் ஏற்றுனது இவர் என்னாச்சு, இவர் கல்யாணம் நடந்ததா இல்லையா, அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சு, கலையரசன் சும்மா விட்டாரா இல்லையா, கலையரசன் இவருக்கு என்ன பிரச்சனை, இதெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் படம் பயங்கர மசாலா தடவி நமக்கு கொடுத்துக்கிற படம் தான் madraskaaran. madraskaaran உண்மையிலே ஷான் நிகம் உண்மையிலே வந்து மெட்ராஸ்காரன் பேர் வச்சோடனே என்னடா இது ஒரு மலையாளத்துக்காரனை கூட்டு வந்து மெட்ராஸ்காரன் சொல்கிறாங்களே அப்படின்னு தான் நமக்கு கொஞ்சம் தோணுச்சு. முதல்ல ஆரம்பிக்கிறப்ப நமக்கு அப்படி தான் கஷ்டமாக இருந்தது. என்னென்னா அவர் ஓன் டப்பிங் வாய்ஸாம், அஜ்ஜோ பக்குன்னு ஆகிப்போச்சு அவர் பேசுகிறப்போ. ஒரு மெட்ராஸ்காரனவே ஒரு கெத்து, ஒரு திமிரு, ஒரு ஸ்டைல் இருக்கணும் இல்லையா, அதெல்லாம் சுத்தமாக அவர்கிட்ட இல்லை. அவரை வந்து இந்த படத்துக்கு எப்படி இந்த கதையை ஒத்துக்குன்னு இந்த கேரக்டர் ஒரு செட் ஆகுமான்னு நினச்சி பார்த்து எப்படி பண்ணாருன்னு தெரில. ஷான் நிகம் ஆர்டிஎக்ஸில் செம்ம ஃபைட்டு, செம்ம மாசான இருந்தார். இது மெட்ராஸ்காரனில் மாசம் இல்லை, தோசாவும் இல்லை, தோசையாகவும் இல்லை. உண்மையிலே இந்த படத்துக்கு மிகப்பெரிய மைனஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம படத்தோட ஹீரோ ஷான் நிகம் தான். சுத்தமாக செட் ஆகலை. அதுக்கப்புறம் அடுத்தது கலையரசன். கலையரசன் உண்மையிலே எல்லா படத்துலையும் நல்லா பண்ணுறாரு. ஆனால் இந்த படத்தில் நல்லா பண்ணார், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த கதைக்கு தேவையான அந்த கதைக்கு சுத்தமாக ஈடுபடலை. அதுக்கப்புறம் இவருடைய குடும்பம், இந்த குடும்பம் உண்மையிலே ஆரம்பிக்கிறப்போ இவ்வளோ அழகாக ஆரம்பிச்சிங்கப்பா. ஏங்க ஒரு ஒரு ஹீரோ மெட்ராஸ் இந்த வந்துடும், ஆனால் உடனே மெட்ராஸ்காரன் மெட்ராஸ்காரன் இந்த டைட்டில் வச்சிட்டாங்கிறதுக்காக நீங்கள் பேரை சொல்கிறீங்க. ஆனால் அந்த மெட்ராஸ்காரன் என்ன பண்ணான், கொஞ்சமாவது அறிவும் புத்தியும் யூஸ் பண்ணி அங்கே அந்த ஆக்சிடென்ட் பண்ணான், அந்த குழந்தைகிட்டேருந்து எப்படி தப்பிச்சான், இந்த ரவுடிக்கிட்டேருந்து எப்படி தப்பிச்சான் அப்படின்லாம் யோசிக்க வேணாவா? சும்மா போய் அடி வாங்குறது, திருப்பியும் சாரி கேட்குறது, திருப்பியும் போய் அடி வாங்குறது, திருப்பியும் சாரி கேட்குறது, திருப்பியும் போய் அடி வாங்குறது, திருப்பி சாரி. இந்த படம் ஃபுல்லாக இதே வேலை தான் பண்ணுறாரு ஷான் நிகம். உண்மையிலே இந்த ஹீரோவோட அந்த அவருடைய வடிவமைப்பு இருக்குல்ல, ஒரு படத்துக்கு ஹீரோ ஹீரோ தான் பெஸ்ட்டு. அந்த ஹீரோவோட அந்த கேரக்டர் வடிவமைப்பு சுத்தமாக மொக்கையாக வடிவமைச்சு அவரை அடி வாங்குறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வில்லன். இப்போது ஒரு படத்துக்கு வில்லன் தான் ரொம்ப முக்கியமான ரோலாக இருக்கணும். முதல்ல கலையரசன் வில்லனா அவர் ரொம்ப நல்லவன். சரி, அவன் மச்சான் என்ன ஏதோ தப்பு பண்ணானா அப்படின்னு பார்த்தா அந்த குழந்தை எதுக்கு எதுனா அந்த தங்கச்சிக்காக எதுனா பண்ணானா அவனும் எதுவுமே பண்ணல. அவன் ஏதோ அப்பனும் சாவடிக்க வரான், அது சம்மந்தம் இல்லாமல் ஒரு சீன் அது. சரி ஓகே, அதுக்கப்புறம் ஒரு வில்லனை காமிப்பாங்க, சூப்பர் சூப்பரான வில்லன். அவன் ஏதாவது பண்ணான்னு பார்த்தீங்கன்னா அவரும் பிள்ளைக்காக இப்படி கஷ்டப்படுற, அவருக்கு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி மூணு வில்லனையும் மொக்கத்தனமாகவும் வேஸ்ட் பண்ணி இந்த மெட்ராஸ்காரங்கிட்ட மோத விட்ட எல்லா வில்லனுமே சப்புன்னு ஆகி போச்சு. மெட்ராஸ்காரங்கிட்ட மோதுற வில்லனுங்க கொஞ்சம் எப்படி இருக்கணும், வில்லனுங்களே சப்புன்னு இருக்கிறப்போ அப்போ ஹீரோ எப்படி இருப்பார், அவரும் சப்புன்னு ஆகிப்போச்சு. வில்லனுக்கும் சப்பு, ஹீரோவும் சப்பு. அதனால் மொத்தத்தில் மெட்ராஸ்காரனே ஒரு சப்புன்னு படம் பார்த்த மாதிரி ஆகிப்போச்சு. பேரு தான் கம்பீரமாக இருக்க தவிர படத்தில் ஒன்றுமே இல்லைன்னு தோணுச்சு நமக்கு. உண்மையிலே இந்த படத்தில் சாம் சிஎஸ் மியூசிக், எப்பா சாமி என்னப்பா நீ சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் அடிக்கிறாரு, சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது படத்தில். உண்மையிலே இந்த மியூசிக்கே சுத்த வேஸ்ட்டு. சரி, எல்லாத்தையும் விட்டுலாங்க. ஏ ரகுமான் பாட்டு என்ன மாதிரி பாட்டு அது? இந்த ட்ரைலரில் பார்க்குறப்ப சரி இந்த பாட்டுக்காவது இந்த படத்தை காப்பாற்றிடுன்னு நினச்சி தான் இப்போ படம் பார்த்தோம். ஐயோ சாமி, உண்மையிலேயே மாதவன் ஷாலினி அந்த பாட்டை நம்ம வாழ்க்கையில் நம்மளால் மறக்கவே முடியாது. காதல் சடுகுடு அந்த பாட்டு எப்படி இருக்கும், ஆ அந்த கேமரா ஒர்க் எப்படி இருக்கும், அதில் என்ன மாதிரி ஒரு ஸ்டைல் பண்ணியிருப்பாங்க ரெண்டு பேரும். அதெல்லாம் வந்து ஒரு அந்த காலத்தில் உண்மையிலேயே வந்து அதெல்லாம் இருபது முறை முப்பது முறை பார்த்த பெண்கள் ஆண்கள்லாம் வந்து பைத்தியமாக இருந்தாங்க அந்த பாட்டுக்காக. சரி அந்த பாட்டாவது காப்பாற்றுன்னு பார்த்தா அப்படியே போகிறாரு, கனவுல வருது, அதுவும் மொக்கத்தனமாக. உண்மையிலே கே அந்த ட்ரைலரில் சும்மா ரெண்டு கட்டு பார்க்குறப்போ என்னடா இவ்வளோ பாசிட்டிவ் பீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு நினச்சோம். ஆனால் படம் பார்க்குறப்போ சப்புன்னு ஆகி போச்சு. அப்போ இந்த படத்தில் ஹீரோயின் ஒன்று வருதுப்பா, நிகாரிகா. உண்மையிலே வந்து சரி ஓகே வருது, இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏமாற்றிட்டு போகுது, அதை அப்படியே சப்புன்னு விட்டுறாரு. இந்த மாதிரி எல்லாமே இந்த வர கேரக்டர் எல்லாமே அப்பா வராரு, ரொம்ப அப்பாவுக்கு இவரும் ரொம்ப பாண்டிங் பாசமாக மாதிரி காமிக்கிறாரு. அப்பா போயிடுறாரு, அதுவும் சப்புன்னு போயிடுது. சரி அத்தைங்க வராங்க, நாலஞ்சு அத்தைங்க வராங்க. ஐயோ அத்தையே என் யார் தெரியுமா அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. அத்தைக்கு ஒரு சண்டை, அந்த சண்டைக்காக அத்தைங்கெல்லாம் மூணு பேர் வந்து நிற்கிறாங்க. அந்த அத்தைங்கெல்லாம் ஏய் மாமா கூப்பிட்ற மாதிரி நான் யார் தெரியுமா அப்படின்னுன்றாங்க. அதுக்கப்புறம் அந்த அத்தைங்கெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. மறுபடியும் அந்த ஊருக்கு வராரு, அந்த அத்தைங்க காணும், அந்த அத்தைங்க சப்புன்னு போச்சு. அதானே இந்த படத்தில் பாட்டு சப்பு, ஹீரோ சப்பு, வில்லன் சப்புன்னு இருக்குது. இந்த படமே ரொம்ப சப்புன்னு இருக்குது. நான் தான் பண்ணுறது. அதுக்கப்புறம் அதோடு பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் ஜெகதீஷ் ஜெகதீஷ் அவர்களே எந்த கதையை எப்படி ஒத்துட்டு எப்படி ஓகே பண்ணி இதெல்லாம் எப்படி ஜெயிக்கும்னு நீங்கள் நினச்சிங்களே தெரியல. ஃபஸ்ட்டு ஒரு டீம் ஒர்க்காக ஒரு பத்து பேர் க படம் போட்டு காமிச்சிருக்கீங்க இல்லையா? நான் நிறைய பேர் கேள்விப்பட்டாலும் ஏன் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, சார் மெட்ராஸ்காரன் சூப்பராக இருந்தது சார், பார்த்தேன் சார், எல்லோரும் சொல்கிறாங்க அப்படி. நானும் அந்த ஆவலோடு தான் இந்த படம் நல்லா இருக்கணும், இந்த படம் உங்களுக்கு லாபத்தை சம்பாரிச்சு கொடுக்கணும் தான் நாங்களும் ஆசைப்பட்டோம். ஆனால் நீங்கள் இந்த படத்தை எடுத்து வச்சிருக்கீங்க பாருங்க, அதை தயாரிப்பாளர் காசு வருமானா உண்மையிலேயே ப மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இந்த படத்தெல்லாம் நம்பி எப்படி நீங்கள் காசு போட்டீங்கன்னு எனக்கே தெரியல. காசு கொடுத்து ஒரு படம் பார்க்க வரோம், ஏதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இந்த படத்தில் ஏ யோசித்து பார்த்தா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் கிடையாது இந்த படத்தில். அதுதான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா நீங்கள் போய் படம் பாருங்கள், மெட்ராஸ்காரன் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை என் கமெண்ட் பாக்ஸில் வாங்க, ஓகேவா, இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குன்னு நான் கண்டிப்பாக அந்த கமெண்ட்ஸை படித்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.